நீதிக்காரகன் ஆயுளுக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட காலபுருஷ சக்கரத்துல 11வது ராசியாக வலம் வரக்கூடிய கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவா கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை தெளிவா பேசிடுவீங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா உங்களை மத்தவங்க சொல்றது என்ன தெரியுமா? சுயநலவாதின்னு சொல்லுவாங்க. ஏங்க எல்லாருக்கும் இருக்கிற ராசி தானே, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்துக்கு எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு உழைக்கக்கூடிய ராசி தான். அது மத்தவங்களுக்கு சுயநலமா தெரிஞ்சா நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுடைய இடத்துல இருந்துமே அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு யோசிக்கக்கூடியவங்க. ஒருத்தங்க இவங்களுக்கு துரோகமே பண்ணிட்டாங்க, ஒருத்தங்க தப்பே பண்ணிட்டா கூட அவங்க இடத்துல இருந்து ஏன்பா அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க தப்புல ஏதாவது நியாயம் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சைடும் யோசிக்கக்கூடியதான் இந்த கும்பம். இதனாலவே நிறைய இடங்கள்ல வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கவங்களும் இவங்களதான் இருப்பாங்க. ஒருத்தன் கூட வந்துட்டு தொட நிக்க மாட்டோம். தாங்கை மட்டும்தான் தனக்கு உதவிங்கிற அளவுக்கு கும்பராசி மத்தவங்களுடைய ஆதரவுக்காக கஷ்டப்படுவீங்க. ஆனா மத்தவங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் உதவி செய்யறது நீங்களா தான் இருப்பீங்க. அந்த உதவிக்கான அங்கீகாரம் கிடைக்கா, மதிப்பு கிடைக்குதா? கண்டிப்பா கிடையாது. எவ்வளவு உழைத்தாலும் அடிமை வாழ்க்கை வாழக்கூடியதுதான் இந்த கும்பமா நிக்குது. ஏம்மா நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சில நேரங்கள்ல தோணும். ஒரு சமயங்கள்ல கடவுள் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு, நான் செய்யக்கூடியது எதுவும் தப்பு இல்லை, இப்படி மனநிலையும் நமக்கு உண்டு. அதனாலதான் ஏதோ பொழப்பு ஓடுது. சோ இப்படி இருக்கக்கூடிய நமக்கு பொதுவே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாள் இருந்திருக்கும். அதாவது அந்த நாள் மட்டும் வராம இருந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், அந்த நாள் மட்டும் அப்படி நடக்கலைன்னா வச்சுக்கோ ஏன் இன்னைக்கு நான் இருந்திருக்கவே மாட்டேன், அந்த நல்ல விஷயம் தான் இப்போ வரைக்கும் எனக்கு பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி. ஆனா நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா பரவாயில்லையேன்னு தோணாத ஆட்களே இருக்க மாட்டோம். அப்படி நாளைய தினம் நமக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாதம் முழுக்க நமக்கு என்ன நடக்க போகுது, இதை பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இடம்பெயர்வு தான். ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதம் இடம்பெயர்வதனால ஒவ்வொரு மாதம் பிறக்கிறது. அந்த வகையில திருவேங்கடத்துக்கு உரிய மாதமான புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமா இருக்கு. சோ அந்த வகையில புரட்டாசி மாத கிரகங்களை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கும்ப ராசிக்கு சாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, அதை அவங்க எப்படி கையாளணுங்கிறத தெளிவுபடுத்திடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா அப்படின்னு எழுதுங்க. குறிப்பா இந்த மாதத்துல ஏன் நீங்க பெருமாளை வழிபாடு செய்யணுங்கிறதையும் தாண்டி கும்ப ராசிக்கு அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தாங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அதிபதி. சனி பகவானுக்கு பிடித்தமான தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள். யாரெல்லாம் பெருமாளை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறையும். குறிப்பா சனி பகவான் கிட்ட இருந்து கருணை பார்வை கிடைக்கும். ஓகேங்களா?
இதோட பெருமாளை வழிபாடு செய்வதனால பொருளாதாரத்துல நம்ம மேன்மை அடைவோம். காரணம், அவங்களுடைய நெஞ்சத்தில் கூடியக்கூடிய மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் சேர்த்து கிடைக்கும். ஸோ அந்த வகையில புரட்டாசி மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உடைய அதிபதி சனி பகவான் வக்ரத்துல இயக்கம் போறார். அவரோட ராகுவும் சேர்ந்திருக்கிறார். சப்தமஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சாரம் பண்றாங்க. இதனால சர்வ கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்குது. சனியும் ஜென்ம சனியா இருக்கிறதுனால மனக்குழப்பம் அதிகமாகும். இதனாலவே எதை செஞ்சாலும் வந்து நமக்கு வந்து சரிவர செய்ய முடியாது. கடன் சுமை கூடிக்கிட்டே போற மாதிரி இருக்கும். தொழில வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தவே முடியாது. மன வருத்தம் அதிகமாகும். வருமான பற்றாக்குறை காரணமா இனம் புரியாத கவலை மேலோங்கும். இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல புரட்டாசி 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் போறாரா? அவர் வந்து யாருன்னா உங்க ராசிக்கு 5க்கும் 8க்கும் அதிபதியானவர். அவரு பாகிஸ்தானத்துக்கு வர்றது நல்ல நேரம் தாங்க. வருமானம் திருப்திகரமா இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். பிள்ளைகள் வழியில பெருமைக்குரிய தகவல்கள் வரும். அவங்களுடைய எதிர்கால நலன் கருதி அவங்களுடைய கனவுகளை நனவாக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே வெற்றி பெறும். பொது நலன்ல இருக்கவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். குறிப்பா மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். மனதிற்கு இனிய பதவிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற்றுவீங்க. புனித பயணங்கள் அதிகமாகும். இப்ப சொல்லுங்க, சனி பகவான் பாதிப்பை கொடுத்தாலும் புதன் பகவான் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு, நிறைய வெற்றிகளை கொடுக்குறாரு. இதோட குரு பகவான் புரட்டாசி 22ஆம் தேதி கடகராசிக்கு வந்து அதிசாரமா போறாரு. அங்கு செல்லக்கூடிய அவர் வந்து உச்சம் பெறாரு. ஏன்னா கடகராசிங்கிறது குரு பகவானுக்கு உச்ச வீடு. உங்க ராசிக்கு வந்து 2 மற்றும் 11ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது எதிரியுடைய பலம் மேலோங்கும். எதையுமே முழு கவனம் செலுத்தி செய்ய முடியாது. வீண் விரயங்கள் அதிகமாகும். வீடு தேடி வம்பு வரும், வழக்குகள் வரும். உத்தியோகத்தில் திடீர் மாற்றத்தை கொடுப்பாங்க. சொல்லப்போனா வியாபாரத்துல போட்டிகள் அதிகமாகும். குருவுடைய பார்வை பலத்தால ஓரளவு நன்மை கிடைக்கும். அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒதுங்கி நிக்கிற மாதிரி தெரியும். ஆனாலும் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு தான். ஏழரை சனி வேற நடக்கிறது இல்லையா? இதனால புதிய முயற்சிகள் எதுவுமே தொடங்குறதுக்கு முன்னாடி அது சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் இருக்கவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. இதோட நீண்ட நாளா நடக்காத காரியங்கள் இப்போ நடக்கும். உத்தியோகத்துல மாற்றம்ங்கிறது உறுதியாகலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவீங்க. உடைய எண்ணங்கள் நிறைவேறும். பொதுவா குரு வழிபாட்டால இந்த காலகட்டத்துல நன்மைகள் அப்படிங்கிறது மேம்படும். இதோட சனி பகவானுடைய அதிபதி என்ன பண்றாரு? கும்பராசியில வக்ரகதியில இந்த மாதம் முழுவதும் இயக்கம் போறாரு. ராசிநாதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. இந்த ஆள் நல்லா இருக்கும்போது நமக்கு நல்லது இருக்காது. இதுல வந்து வக்ரகதி வேறையா அப்படின்னு நமக்கே தோணும். ஆனா வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாவே இருக்கும். குறிப்பா இந்த சனி பகவானுடைய பார்வைய குருவுடைய பார்வை தடுக்குது. வியாபாரம் தொழில் சூடு பிடிக்கும். புரட்டாசி 22ஆம் தேதிக்கு மேல குரு அதிசார பயிற்சியால கடகராசிக்கு போறது மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கொடுக்கும். சனி பகவான் வழிபாட்டை மேற்கொண்டால் இன்னும் அதிகமான முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். இதோட பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் பார்த்து திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். எது செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பத்தின அனுபவம் ரொம்ப முக்கியம். அதுபோல வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு வரவு செலவு கொஞ்சம் சமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
எதுவுமே மேலேயும் போகாது, எதுவும் கீழே இறங்காது. ஸோ பண விஷயத்தை வரைக்கும் பயப்படாதீங்க, ஓரளவுக்கு சமாளிச்சிட முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாத கடைசியில மாற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடு அகலுது. கல்யாண முயற்சிகள் கைகூடுது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கும்பராசிக்காரங்க பொதுவாக நீங்க எப்படிப்பட்ட ஆட்கள், எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அதுல முன்னேறணும்னு நினைப்பீங்க. அந்த மன உறுதி எப்பவுமே இருக்கும், ஆர்வம் எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு இப்போ நல்ல பலன்களை பெறுவதில் சிரமமே இருக்காது. வீணா மனசை வந்து உறுத்திட்டு இருந்த கவலை கூட நீங்க தான் போகுது. எவ்வளவு திறமையோட செயல்பட்டாலும் காரியங்கள் தடங்கள் ஏற்படுதேன்னு வருத்தப்படாதீங்க. அந்த தடங்களை நீக்குவதற்கு உதவிகள் தன்னால வந்து சேரும். இதுவே பயணங்கள் ஏதாவது போறீங்க அப்படின்னாக்கா அதுல வீண் செலவும் வீண் அலைச்சலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பயணங்கள் வந்துட்டு திட்டம் போடுறீங்க அப்படின்னா உண்மையாவே நம்ம போனா அந்த வேலை நடக்குமா, நம்ம போறது கரெக்டா இருக்குமா, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் தொழில வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல கொஞ்சம் இழுபறி இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கு கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். ஆனா சாதகமா முடியும். பணவரத்து திருப்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சோட செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் உண்டு. காரணம் சிறப்பா சொல்ற கேட்டுக்கோங்க. உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். பயணங்களின் போது உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்குது. குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்க போட்ட திட்டங்களை இப்ப செயல்படுத்துவீங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட வேலைகளை தொடங்குவீங்க. பெண்களுக்கு மத்தவங்க கிட்ட பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. வீண் அலைச்சல் உருவாகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களால ஆதாயம் ஏற்படுது. மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலிடத்துல மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறைகளுக்கு பணவரத்திற்கும் வராமல் இருந்த பணம் வந்து சேரும். வேலைப்பளு காரணமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க இப்போ சொந்த ஊர் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த நாடு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல பாடங்களை முழு மூச்சோட படிங்க. அப்படி பொருட்கள் மீதுமே அதிகமா கவனம் வச்சுக்கிறது நல்லது. இதோட கும்பராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு கிட்னி தொடர்பான பிரச்சனை, தந்தையருடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குறிப்பா பெரிய பிரச்சனை சிக்கிக்காம இருக்கிறதுக்கு ரொம்ப கவனமா இருங்க. வெளியில வர முடியாம தவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கடன்ல சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் சரி, உங்களுடைய மேல் அதிகாரியும் சரி, பயங்கரமா பிரச்சனை வரும். ஆரோக்கியத்துல எலும்பு தொடர்பான பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடிவயிறு, சிறுகுடல, பெருக்குடல இது மாதிரி பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரியவங்களுக்கு உங்களுக்கு ஆகாது. நம்முடைய வாய் அப்படிங்கிறது அமைதியாவே இருக்காது. ராசி லக்னத்துல ராகு இருக்கிறதுனால வேணுனே பிரச்சனை எல்லாம் செய்வாங்க. குடும்பத்துல சஞ்சலம் வரும். உங்களுடைய வார்த்தையினால நிறைய சண்டை சச்சரவு வரும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருப்பது அப்ரண்டிஸ் போன்ற பாதிப்புகள் வரும். இதோட பஞ்சமஸ்தானத்துல குரு அமர்ந்திருப்பது பாக்கியத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நெகட்டிவாக எந்த விஷயமும் நடக்காது. இப்ப நான் சொன்னதெல்லாம் நினைச்சு பயந்துருப்பீங்க இல்லையா? ஆனா சனி பகவான் இல்ல, அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் குரு இருக்கும் பொழுது எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு நிலைக்காது, உங்களை வந்து நெருங்காது. அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை தப்பிக்கிறதுக்கான வழியை கொடுத்துருவாரு. ஓ, நீ வந்து சனி பகவான் கிட்ட குரு சொல்லுவார், ஓ நீ அவனை அப்படி மடக்கலாம்னு நினைக்கிறியா, நான் அவனை எப்படி எஸ்கேப் பண்ற பாரு அப்படிங்கிற மாதிரி. குருடைய கடாட்சம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவான எந்த விஷயமும் நடக்காது. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு எதிராக நடந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்து கண்டிப்பா ஆரோக்கியத்துல அடிவயிறு கழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சூடு இது மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துட்டுனாக்க இந்த பிரச்சனை நமக்கு ஒன்றும் பண்ணாது இல்லையா? அதே போல சிம்மத்துல சுக்கிரன் கேது சேர்ந்திருப்பது கணவனாக இருந்தா மனைவிக்கும், மனைவியாக இருந்தா கணவனுக்கும் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கூடா நட்பால பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஆனா இப்ப நான் சொன்னது பாதிப்புகள் எல்லாமே இந்த மாதத்துல நடக்கும். ஆனா அது உங்களுக்கு பாதிக்காத வகையில குரு நல்ல நிலையில இருக்கிறதுனால பயப்படவே தேவையில்லை. உங்களை பொறுத்தவரைக்கும் குருவாயூர் கிருஷ்ணரை மனதார வழிபாடு செய்யறது நல்லது. போக முடிஞ்சா ஒரு முறை போயிட்டு வாங்க, சரிங்களா? இல்ல வீட்டுல இருந்தே மனசார வழிபாடு செய்யுங்க. சந்தோஷம் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, 100க்கு 70% நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். என்னடா வாழ்க்கையே புயல் அடிச்ச மாதிரி இருக்கும் கூட உங்களுக்கு ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும். ஆனா அது எதுவுமே பாதிக்காத வகையில குரு நிக்கிறார். ஒண்ணும் இல்லை, நம்மளை அடிக்கிறதுக்கு வந்து ஒரு 10 பேர் வந்துட்டாங்க. ஆனா 20 பேர் நமக்கு வந்து பலமா நம்மளை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப நம்ம பயப்படுவோமா? அது போலதான் குருவை பொறுத்த வரைக்கும் மங்களகாரகன் சனி பகவானுடைய பாதிப்பை குறைக்கிறாரு. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அதோடைய தாக்கம்ங்கிறது உங்களுக்கு வராது. ஸோ இது வரைக்கும் பார்த்து பொது பலன்களா. இப்போ கும்பராசியில கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அவிட்டம் 3, 4. நேர்மையான முறையில வாழக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் நிதானமா செயல்பட வேண்டிய மாதம். இப்போ முதல்ல பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய செயல்பாடுகளை தடைகளை கொடுக்குறாரு. அலைச்சல் அதிகப்படுத்துவாரு, நிம்மதி இல்லாத நிலையை உண்டாக்குவாரு. ஆனா அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான்ல குரு பார்வை இருக்கிறதுனால எடுக்க வேலை எதுவா இருந்தாலும் சரி அதை முடிக்கூடிய நிலை உருவாக்கும். பெரிய மனுஷனோட தொடர்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும், தெய்வ பலம் உங்களை வந்து முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். தொழில ஆதாயம் உண்டாகுது. அக்டோபர் 8 முதல் குரு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது. பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் எதிர்மறையான பலன்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது, எந்த வேலையை எடுத்தாலும் கொஞ்சம் இழுபறியாகும். ஆனா ஞான மோட்சக்காரகன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்களால நெருக்கடிகள் கூட வரும். சிலருக்கு வாழ்க்கையே திசை மாறி கூட போகும். அக்டோபர் 9 வரை களத்திரக்காரகன் சுக்கிரனும் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஆண்களாக இருந்த பெண்களாலையும் பெண்களாக இருந்த ஆண்களாலையும் அவமானம், குடும்பத்துல பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வேலையில கவனமா இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாதுன்னு கூட தோணும். ஆனா இது எல்லாத்துக்கும் குரு உங்களுக்கு துணை நிக்கிறார். சந்தோஷம் உங்க மனநிலையே மாத்தும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லயும் எதுவா இருந்தாலும் சரி எல்லார்கிட்டயுமே விழிப்புணர்வோட இருக்கணும். குறிப்பா பண விஷயங்கள்ல, நம்முடைய தொழில் விஷயங்கள்ல, உத்தியோக விஷயங்கள்ல. அது சிவனேன்னு இருந்தீங்கன்னாக்க செழிப்பு.
அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, இல்ல மத்தவங்களுடைய ஈடுபாடை வந்து நம்ம வாழ்க்கையில கொடுத்தாலுமே நமக்கு பயம்தான். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 27, அக்டோபர் 8, 9. இந்த நாட்களை நல்ல காரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பைரவரை அனுதினம் வழிபாடு செய்ய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமையில ராகால வேலையில அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்து சதயம். மனசுல இருக்கிறத வெளிக்காட்டாம நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். செப்டம்பர் 28 வரைக்கும் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். விற்கவே முடியாத சொத்தை விற்க முடியும். வியாபாரிகளுக்கு, கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். அக்டோபர் 7 வரை குருவுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எடுத்த வேலையை முடிச்சுக்க முடியும். அக்டோபர் 8 முதல் சத்ருஸ்தானத்துல குரு அதிசார கதியில போறதுனால உடலில் சிறு பாதிப்புகள் வந்து போகும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் குடும்ப நட்பு வகையில எதிர்பாராத பிரச்சனையும் உண்டாக்குவாங்க. புதுசா ஒருத்தவங்க அறிமுகம் ஆவாங்க, அவங்களால சங்கடம் வரும். அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடல் நிலையில பாதிப்பை கொடுக்குறாரு. வீண் விவகாரங்களில் ஈடுபடாம இருக்கிறது நல்லது. நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கு சூரிய பகவான் வருவார். அரசு வேலை இருக்கிறீங்களா, மாதம் முழுவதும் உங்களுடைய பணியில ரொம்ப கவனமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். வியாபாரிகள் இருந்தாக்க கணக்கு வழக்குல எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல அரசுக்கு அபராதம் கட்டக்கூடிய நிலை கூட வரும். சட்டத்துக்கு புறமான காரியங்கள்ல உங்களுக்கே தெரியாம நீங்க செய்யற மாதிரி வந்துடும். யோசிச்சு செய்யணும். வாழ்க்கை துணை மற்றும் உறவுக்காரங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சங்கடங்கள்ல இருந்து இது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். குரு வழிபாடு தான் பெருத்த உங்களுக்கு துணை. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 4, 8 இந்த 2 நாட்களை நல்ல காரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அஷ்டபுஜ துர்க்கையை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. துர்க்கையை துணை இருந்துச்சுன்னா போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்மளை வந்து ஒன்றும் பண்ணாது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். பொது நலனை பெரிதாக எண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய மாதம். குரு சஞ்சாரம் அக்டோபர் 7 இந்த 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலை இருக்கு. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெரிய மனுஷனுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வருமானம் உயரும், செல்வாக்குமே அதிகமாகும். அக்டோபர் 8 முதல் 6ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கூடிய அவருடைய பார்வைங்கிறது 10ஆம் இடத்துக்கு கிடைக்குது. 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் போடுவீங்க. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் இல்ல, வீண் செலவு ஆகுது, அந்த நிலையில மாற்றம் வருது. செலவு கட்டுக்குள்ள வரும். மனசுல நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் தீரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். செப்டம்பர் 28ஆம் தேதி வரை புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். அஷ்டமஸ்தானத்துல சூரியனோட சஞ்சரிப்பு உடல்நிலையில கவனம் தேவை. எடுத்தவங்க கவிதைன்னு எதுவுமே செய்யாதீங்க, யோசிச்சு செய்யுங்க. யோசிச்சு திட்டமிட்டு செயல்பட்டுட்டா பிரச்சனை எதுவுமே நெருங்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 30, அக்டோபர் 3, 8, 12 இந்த நாட்களை உங்களுக்கு சாதகமான நாட்கள்ங்கிறதால ஏதாவது நல்லது செய்யணும்னாக்கா இந்த நாளை செய்யுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அமிர்த கடேஸ்வரரை வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து, நட்சத்திர பலன்கள்ல இருந்து, பரிகாரங்கள்ல இருந்து கும்ப ராசிக்கு புரட்டாசி மாதம்ங்கிறது பெரும்பாலும் கொஞ்சம் சோதனைகளும் அதை தாண்டி வந்து அது சமாளிக்கக்கூடிய வகையில ஒரு சில வாய்ப்புகளுமே வருது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது உயர்வா இருக்கு, இது தாழ்வா இருக்குலாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்க, திட்டம் போட்டுக்கிட்டீங்க, யாரையும் வந்து நம்பல, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புரிதலோட ஈடுபடுறீங்க அப்படின்னா அழகா சமாளிச்சிட முடியும். இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்க நல்லா இருக்கும்னு நினைச்சா விஷ்ணு பகவானை கண்டிப்பா அனுதினமும் வழிபாடு செய்யணும். வீட்டுல காலையில மாலையில பூஜை அறையில விளக்கேற்றி ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. அதே போல சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யுங்க. குறிப்பா சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யுங்க. இதோட இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே போல மதுபானம் சாப்பிடக்கூடாது. குறிப்பா கெட்டவங்களுடைய நட்பை துண்டிக்கணும், நல்லதே நினைக்கணும். ஆன்மீக ரீதியா உங்களுடைய சிந்தனைகளை மேம்படுத்திக்கோங்க. சதா நேரமும் நாராயணன் நினைக்கிறதுனால நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட உங்க ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, சனி பகவான் எங்க இருக்காரு, சூரிய பகவான் எங்க இருக்காங்க, புதன் பகவான் எங்க இருக்காங்க, இதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எந்த கிரகங்களோட கூட்டணியில இருக்காங்கிறதையும் பார்த்து சொல்லுங்க. இப்போ லக்னம்ங்கிறது 1ஆம் கட்டம், அதுல இருந்து கணக்கு போட்டுக்கோங்க. அதாவது கடிகாரம் சுற்றக்கூடிய பாதை அது 1, அதுக்கப்புறம் 2, அந்த மாதிரி கட்டங்கள். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி புரட்டாசி மாதத்துல திருவேங்கடனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிட்டா இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், இனி வரக்கூடிய கஷ்டங்களுமே உங்களை ஒன்றும் பண்ணாது. எல்லாத்துக்கும் மேல வியாழக்கிழமையில விரதம் இருந்து குரு வழிபாடு செய்யும். அதே போல அனுதினமும் எப்படி விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யலாம், அதே போல குரு மந்திரம் சொல்றதுமே சிறப்பு. ஓகேங்களா? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி 108 முறை முடிஞ்ச கையில உட்காந்து எழுதுங்க, சிறப்பு. எழுதி தினமும் பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க. இது கூட இருந்தா நல்லது. தினமுமே உங்களுடைய நெற்றியில மஞ்சள் இட்டுக்கிறது சிறப்பு. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுடையது. மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறத்துல அந்த மஞ்சளை கொண்டு போய் நெத்தியில நீங்க வந்து திருநீர் போல இட்டுக்கும் பொழுது எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு வராது. குரு காத்தருள்வார். ஒரு கவசம் மாதிரி உங்களை பாதுகாக்க தான் போறாரு. இருந்தாலும் அவருடைய அனுகிரகம் நமக்கு இன்னும் நிறைவா கிடைக்கணும். ஓரளவுக்கு தடுமாறக்கூடாது அப்படின்னு நினைச்சா குரு வழிபாடு சிறப்பை சேர்க்கும். ஸோ நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நன்றிங்க.